திருகோணமலை கிண்ணியா பிரதேசத்தில் குரங்கு பாஞ்சான் குளத்துக்குட்பட்ட கிரான் வட்டமடு, பொன்னவரந்தீவு, நடுவூற்று கிராமங்களில் இம்முறை வேளாண்மை செய்கை முன்னெடுக்கப்பட்டு அறுவடை முன்னெடுக்கப்பட்டது. நெல்லுக்கான உரிய விலை இன்மையினால் நட்டத்தை சந்திக்க நேரிட்டுள்ளதாகவும் இதனால் தமது வாழ்வாதாரத்தை தொலைத்துள்ளதாகவும் விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். இம்முறை நெல்லுக்கு நியாயமான விலையை அரசாங்கம் பெற்றுத்தர வேண்டும் என்பதே விவசாயிகளின் ஏகோபித்த கோரிக்கையாக உள்ளது.
தொடர்ச்சியாக விதைக்கின்ற டைமில் வந்து தொடர்ச்சியான மழை பெஞ்சதால் சரியான பாதிப்புக்கு உள்ளாக்கப்பட்டது. அதுக்கு பிறகு வந்து இப்போ விளைஞ்சதுக்கு பிறகு இதே மழை தான் பேஞ்சு பேஞ்சு கொண்டு இருக்கு. அப்போ இதால் விவசாயிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டு கொண்டே இருக்காங்க தொடர்ச்சியாக.
இன்றைக்கு வெள்ளாமட்டிருந்து இருந்த வெள்ளாமை வெட்டுறதுக்கு இருந்து மழை பெய்யுது. அப்போ அதன் காரணமாக வெள்ளாமை வெட்டிக்கிறே இல்லை. நெல்லுக்கு விலை குறைவாக இருந்துச்சு. இதன் காரணமாக நோ வெள்ளாமை வெட்ட நாள் பிந்தினுச்சுனாக்கா நோய் ஏற்படுகிறது. அப்போ இது காரணமாக இதுக்கு அரசாங்கத்தினுடைய உத்தரவை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். எப்படி என்றால் இது நெல் நெல் விலையை கொள்வனவு கொஞ்சம் கூட்டி தருமாறு மிக அன்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த வெள்ளாமை சரியான விளைவு இல்லாதால வெள்ளம் மூணு தரம் வெள்ளம் போட்டுருச்சு எங்களுக்கு. அதால் கதிரில் சரியான நெல் தாக்கம் இல்லை. ஆகையினால் பச்சையோட வெட்டுறதால விலையும் நல்ல குறவாக இருக்குது. இதுக்கு உரிய ஆட்கள் எங்களுக்கு நல்ல விலையை.